ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீட்டுக்கு தேவையான முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசலாமேன்னு தோணுச்சு. அதனால தான் அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் சிங்கில் பார்த்தீங்கன்னா அடியில் வந்து இந்த மாதிரி 2.5 இன்ச்சு பைப்பு தான் போட்டிருக்கோம். இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து ஓஸ் மாதிரி போட்டு விட்ருக்கோம் இல்லையா, அது வந்து அடைச்சிக்குதுன்னு நம்ம பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்டுங்களாம் வந்து எங்கள் ஃப்ரெண்டுங்களாம் சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க, இந்த மாதிரி அடிக்கடி எடுத்து க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்ட்டு. சரி, உங்களுக்கு வீடியோவாக எடுத்து காமிச்சா உங்களுக்கு நல்லா இருக்குமே, இது எடுத்து போடலான்னு எனக்கு தோணுனதுனால இந்த வீடியோ எடுத்து நான் குட்டியாக வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து நம்ம கொல்லை பக்கம் போட்டிருக்க வாஷ் பேஷன். இது அது கை கூட மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதனால் நாங்கள் கொல்லை பக்கம் இந்த பக்கம் போட்டிருக்கோம். ஆனால் சிங்குக்கெல்லாம் நம்ம அதுமாரி போட்டோம்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, சரி உங்களுக்கு இது வீடியோவாக காமிச்சா நல்லாயிருக்கும் தான் தோணுனதுனால எடுத்து போட்டிருக்கேன். அப்புறம் அது வந்து கொல்லையில் வந்து எங்கள் வீட்டில் போர் இறக்கி அங்கே வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கிற இடம், கட்டடம் கட்டாமல் ஃப்ரீயாக விட்டுருக்கோம். அந்த இடத்துல வந்து நாங்கள் போர் இறக்கியிருக்கோம். அதில் வந்து நம்ம பைப்பு வந்து அடி பைப்பு ஒன்று போட்டுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இப்போ அடிக்கடி மழை நாளில் கரண்ட்டு போய்டும். ரெண்டாவது வந்து இந்த இயற்கை சீற்றம்லாம் வரும்போது கரண்ட் இல்லாமல் அது நம்ம கஷ்டப்படும் போது போர் தண்ணிலாம் நமக்கு கிடைக்காது. சப்போஸ் நம்ம எங்கேயா வெளியூர் போயிருக்கலாம், ஏதாவது மறந்துட்டோம்னா தண்ணி வந்து இது கிடைக்காது இல்லையா, போர் தண்ணி ரொம்ப கஷ்டப்படுவோம். நம்ம பக்கத்துலேயும் கேட்க முடியாது இல்லையா. அதனால் ஒரு பைப்பு ஒன்று அடி பைப் போட்டோம்னா தண்ணி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உடம்புக்கும் எக்ஸசைஸ் ஆன மாதிரியும் இருக்கும். இந்த செடியெலாம் வச்சுருந்தா தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டாவது நம்ம வீட்டில் விசேஷம் இந்த மாதிரி என்ன இருந்தாலும் நிறைய துணி இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம துவைக்க, ரெண்டாவது பாத்திரம் கழுவ இதெல்லாம் கூடமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு உடம்புக்கும் எக்ஸசைஸாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும், ஒரு ஃப்ரீயாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். எப்போதுமே நம்ம அடைச்சிக்கிட்டே வீட்டிலேயே பாத்ரூம்லேயே துணியெல்லாம் வாஷ் பண்ணுறது கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக தானே இருக்கும். லேடிஸ்க்கு இது மாதிரி செய்யும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், கீழே உட்காந்துட்டு செய்யும்போது. அதனால் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, ஒரு வீடியோ போடலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுதான் சரி எடுத்து போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து போர் போடும்போதே நம்ம அது செய்யலைனாலும் அடுத்த முறையாக நம்ம க்ளீன் பண்ணி விட்டுட்டு கூட செய்யலாம். ஒன்றும் அதுமாரி வசதி இருக்கிறவங்க போட்டுக்கலாம். அது நமக்கு தேவைப்படுமே தான் சொல்லலான்னு.